இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஆமணக்கு சாகுபடியில் அதிக லாபம் பெற இயந்திரமயமாக்கலின் பங்கு குறித்து சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தின் இணை பேராசிரியர் முனைவர் எஸ் கே நடராஜன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைய நிகழ்ச்சியில் ஆமணக்கு சாகுபடியில் அதிக லாபம் பெற பண்ணை இயந்திரங்களுடைய பங்கை பற்றி பேச இருக்கிறோம். குறிப்பாக நம்ம வணிக ரீதியாக ஆமணக்கு பயிர் ஆமணக்கு பயிர் சமையல் அல்லாத முக்கிய எண்ணெய் வகைகளில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக உலகளவில் உற்பத்தியிலும் சாகுபடி பரப்பளவிலும் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி அளவிற்கு அந்நிய செலவாணியை ஆமணக்கு பயிர் ஈட்டித் தருகிறது. ஸோ இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் ஆமணக்கு சாகுபடி பரப்பளவு குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமாக பார்க்கப்படுவது ஆமணக்கு சாகுபடிக்கு தேவையான விவசாய கூலி தொழிலாளர்கள் பற்றாக்குறை அதிகமாக நிலவுகிறது. ஸோ இதனை கருத்தில் கொண்டு இன்றைய சூழ்நிலையில் ஆ ஆமணக்கு சாகுபடியில் விவசாய கூலி தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையை சமாளிக்க பல்வேறு உத்திகளை கையாளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் பல்வேறு பலதரப்பட்ட இயந்திரங்களை பயன்படுத்தி ஆமணக்கு பயிர் சாகுபடியை மேம்படுத்துவதற்காக பல்வேறுபட்ட வழிமுறைகளை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக நம்ம இந்தியாவில் நாம் இயந்திரங்களுடைய பயன்பாடு என்று எடுத்துக்கொண்டோமானால் இந்தியாவில் நாற்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரை அனைத்து நிலைகளிலும் நம்ம வந்து இயந்திரங்களை பயன்படுத்துகிறோம். குறிப்பாக நெல் நெல் சாகுபடி, பருத்தி சாகுபடி, கரும்பு சாகுபடி, இதில் இதில் கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் வரை நாம் முழுவதுமாக இயந்திரங்களை பயன்படுத்தி உழவியல் சம்பந்தமான சாகுபடி சம்பந்தமான நிலைகளை கையாளுகிறோம். இதில் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோமானால் இதனுடைய சதவீதம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதாவது முப்பது சதவீதம் பயிர் சாகுபடியில் சதவீதம் மட்டுமே நாம் இயந்திரங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த நிலை மாறி குறிப்பாக ஆமணக்கு சாகுபடியில் இயந்திரங்களுடைய ப பயன்பாட்டை முழுவதுமாக அனைத்து நிலைகளிலும் விதைப்பதிலிருந்து அறுவடை வரைக்கும் நாம் அனைத்து நிலைகளிலும் நாம் இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக நாம் அதோடு மட்டுமல்லாமல் இயந்திரங்களை பயன்படுத்துவதன் மூலம் உற்பத்தி செலவு குறைவதனுடன் தரமான விளைபொருள் உற்பத்தி செய்ய வழிவகுக்கிறது.
குறிப்பாக ஆமணக்கு சாகுபடி என்று எடுத்துக்கொண்டோமானால் இந்தியாவில் குஜராத், ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான் அந்த மாநிலங்களை அடுத்து தமிழ்நாடு அடுத்த இடத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் ஆமணக்கு சாகுபடி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. தற்போதைய சூழ்நிலையில் ஆமணக்கு பொறுத்தவரை விதைப்பதற்கு இரண்டு விதைப்பு கருவிகள் உள்ளன. ஒன்று கையிலினால் இயக்கக்கூடிய தானியங்கி விதைப்பு க கருவி. ஸோ இந்த கருவியை பயன்படுத்தி, இயந்திரத்தை பயன்படுத்தி விதைகளை சரியான இடைவெளியில், குறிப்பாக ஆமணக்குள்ள இடைவெளி பார்த்தோம் அப்படின்னா ஐந்து அடி, வரிசைக்கு வரிசை ஐந்து அடியும், செடிக்கு செடி மூணு அடி, மண்ணுடைய வளத்தை பொறுத்து மூணு அடி நாலு அடி என்ற அளவில் இருக்கும். ஸோ இந்த கருவியை பயன்படுத்தும் போது நமக்கு தேவையான அளவு இடைவெளியை நாம் அதில் வந்து சரி சரி செய்து வச்சு வச்சுக்க மாற்றி அமைச்சிக்க முடியும். சரியான இடைவெளியில் சரியான இடைவெளியில் விதைப்பதற்கு ஏற்ற கருவி. அதே சமயத்தில் பயிர்களுக்கு தேவையான, ஆமணக்கு பயிருக்கு தேவையான அடியுரம் இந்த ஒரே சமயத்தில் விதையுடனவே நம்ம வந்து விதைப்பதற்கு தகுந்த கருவியாக இருக்கிறது. இதை பயன்படுத்தும் இந்த விதைப்பு கருவியை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கர் விதைப்பதற்கு குறிப்பாக ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிவடைந்துவிடும். விதைப்பு விதைப்பு மற்றும் உரம் கொடுக்குதல் வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து முடிச்சிடலாம். இதே வந்து நம்ம வந்து விவசாயிகள் முறையில் கை விதைப்பாக விதைக்கும் போது கிட்டத்தட்ட ஆ எட்டு ஆறிலிருந்து எட்டு ஆட்கள் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் சரியான நமக்கு தேவையான நேரத்தில் அந்த ஆட்கள் கிடைப்பதில்லை. ஸோ இதை சமாளிக்க வேண்டுமானால் ஆமணக்கு சாகுபடியில் விதையிடுவதற்கு இந்த கருவியை பயன்படுத்தலாம். அடுத்ததாக டிராக்டர் அட்டாச்சு சீட்ரில் இருக்குது. அதாவது வந்து டிராக்டருடன் இணைக்கப்பட்டுள்ள விதைப்பு கருவி. இதை பயன்படுத்தும் போது மிக ஆமணக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கரை வந்து அரை மணி நேரத்தில் வந்து முடித்துவிட முடியும். ஏன்னா அதிக இடைவெளி இருப்பதனால் முப்பது நிமிடங்களிலேயே வந்து விதைப்பு அப்படிங்கிறது வந்து முடியும். இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உரத்தை கொடுக்கறதுக்குள் உண்டான இணைப்பும் அதில் இருக்குது. ஸோ ஒரே நேரத்தில் விதை, உரம் ரெண்டும் ஒரே நேரத்தில் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விதைப்பு கருவியை பயன்படுத்தும் போது விதையிடும் ஆழம் ஒரே சீராக இருக்கும். ஒரு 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 இன்ச்சு ஆழ ஆழத்தில் விதைக்கணும் அப்படின்னா எல்லா விதைகளும் ஒரு இன்ச்சு ஆழத்திலேயே வந்து விழும்போது உங்களுக்கு வந்து விதையினுடைய முளைப்பு திறன் நை தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி மற்ற கையினால் விதைக்கும் போது கூடிய பயிர் இழப்பை வந்து நம்ம இதில் தவிர்க்க முடியும், ஒரே ஆழமாக இருக்கிறனால. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆமணக்கு சாகுபடியில் முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது வந்து களை. இந்த களைகளை மேலாண்மை பண்ணுவதற்கு நம்ம வந்து விவசாயிகள் வந்து பெரும்பாலும் இப்போ சூழ்நிலையில் வந்து ரசாயனங்களை அதிகமாக பயன்படுத்துகின்றனர். அதாவது வந்து களைக்கொல்லிகளை அதிகமாக பயன்படுத்துகின்றனர்.
அதாவது தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துகின்றனர். அதனால் வந்து நம்மளுடைய மண்ணினுடைய வளமும் சுற்றுப்புற சூழலும் பாதிக்கப்படுகிறது. ஸோ இதனை கருத்தில் கொண்டு இயந்திரங்களை பயன்படுத்தும் போது அதற்கும் களை எடுப்பதற்கும் என்று விசை களை களை எடுப்பான் என்று பல வகையில் இருக்கிறது. இது அதிக இடைவெளி உள்ள பயிராக இருப்பதினால் விசை களை எடுப்பானை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கர் களை எடுப்பதற்கு ஒரு ஒரு இரண்டிலிருந்து மூன்று மணி நேரம் இருந்தால் போதும். ஆட்களுடைய பற்றாக்குறையை சமாளிக்க முடியும். நான் பொதுவாக விவசாயிகள் ஆட்களை கொண்டு களை எடுக்கும்போது ஒரு ஏக்கர் களை எடுப்பதற்கு க களையினுடைய வீரியத்தை பொறுத்து ஒரு நாட்களிலிருந்து இரண்டு நாட்கள் வரை பிடிக்கும். விசை களை எடுப்பானை வந்து நாம் பயன்படுத்தும் போது ஆமணக்கு சாகுபடியில் பொதுவாக நாம் செலவு செய்யும் தொகையை விட ஐ நா முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் வரை அந்த செலவை மிச்சப்படுத்தலாம். ஸோ அடுத்ததாக வந்து நீர்ப்பாசனம் செய்யும் நீர்ப்பாசனம் அதாவது பாசனம் செய்கிறது அப்படிங்கிறது வந்து ப பயிரினுடைய வயதை பொறுத்து மாறுபடும். ஆமணக்கு பயிருக்கு மழை இல்லாத பட்சத்தில் பயிர் முழுவதுக்கும் கிட்டத்தட்ட ஒன்பதுலேருந்து பத்து குறிப்பாக இரிகேஷன் கொடுக்கணும். இதில் இதே வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் சொட்டு நீர் பாசனம் மூலம் இரிகேஷன் கொடுக்கும்போது தண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து செலவும் குறையும். அதே மாதிரி வந்து நமக்கு தேவையான பயிருக்கு தேவையான உரங்களை சரியான இடைவெளியில் பிரித்து பயிரினுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம சொட்டு நீர் உரப்பாசனம் மூலிமா கொடுக்க முடியும். அடுத்ததாக முக்கியமாக பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆமணக்கு பயிரில் உள்ள பூச்சி நோய்களை கட்டு கட்டுப்படுத்துவதற்கு தேவையான நிறைய வந்து நம்ம கருவிகள் இருக்குது. அதில் குறிப்பாக இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ட்ரோன் வச்சு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ட்ரோன் வச்சு ஸ்ப்ரே பண்ணும்போது வெறும் ஐந்து நிமிடத்தில் வந்து ஒரு ஏக்கர் வந்து நம்ம கவர் பண்ண முடியும். அந்த ரச ரசாயனங்களுடைய உர செலவு வந்து ஃபிஃப்டி ஐம்பது சதவீதமாக குறையும். அதன் மூலயமா வந்து செலவு உற்பத்தி செலவு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக முக்கியமானது பார்த்திங்கன்னா அறுவடை. ஆமணக்கு பயிர் பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் பொதுவாக நான்கிலிருந்து ஐந்து முறை வந்து அறுவடை பண்ணுறாங்க. அதில் இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த அறுவடை இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் முதிர்ச்சி அடையும் வகையில் வந்து ரகங்களை தேர்ந்தெடுத்து சாகுபடி பண்ணும்போது ஒரே முறையில் அறுவடைக்கு தேவையான செலவை குறைப்பதற்கு வழிவகுக்கிறது. மேலும் அறுவடை செய்த ஆமணக்கு காய்களை உடைப்பதற்கென்று இயந்திரங்களும் உள்ளன. அதை பிரித்தெடுக்கக்கூடிய இயந்திரங்கள் உள்ளன. இது ரொம்ப பார்த்திங்கன்னா இதே வந்து மேனுவலாக ஆட்களை வச்சு பண்ணும்போது ப இரு ஒரு வாரம் கூட ஆகலாம். ஏன்னா வந்து அந்த ஆமணக்கு காய் அப்படிங்கிறது ரொம்ப கடி மேல் தோல் வந்து கடினமாக இருப்பதனால் வந்து அதை உடைப்பது என்பது ரொம்ப கடினம். அதற்கென்று பிரத்யேக கருவிகள் வந்து விட்டதனால் அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஆமணக்கு சாகுபடியில் உள்ள செலவை, அதாவது உற்பத்தி செலவை வந்து கணிசமான அளவு குறைக்க முடியும் என்பதை எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதே மாதிரி வந்து ஆமணக்கிலிருந்து எண்ணெய் மற்ற பொருட்களை வந்து பிரித்தெடுப்பதற்கும் அனைத்து வகையிலும் வந்து இயந்திரங்களை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக ஆமணக்கு சாகு சாகுபடியை பொறுத்த வரைக்கும் விதைப்பிலிருந்து அறுவடை வரைக்கும், அதற்கு மேலும் போஸ்ட் ஹார்வெஸ்ட்னு சொல்லுவோம், அதை வந்து சந்தைப்படுத்தல் வரைக்கும் நம்ம வந்து பெரும்பாலும் இயந்திரங்களை பயன்படுத்தும் போது நம்ம நடைமுறையில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய உற்பத்தி செலவை வெகுவாக குறைத்து விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகமாக்குவதற்கு, லா லாபகரமான ஒரு பயிராக மாற்றுவதற்கு சரியான ஒரு முறை, ப அதாவது பண்ணையில், அதாவது ஆமணக்கு பயிரில் இயந்திரமயமாக்கல், முழுவதுமாக இயந்திரங்களை கொண்டு சாகுபடி செய்யல் என்பது ஒரு முக்கிய சிறந்த ஒரு தொழில்நுட்பம் என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ் கே நடராஜன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு ஆறு ஒன்பது ஒன்று ஒன்பது ஏழு ஆறு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.